ஃபேம், நிறைய பேர் என்கிட்ட வந்து ஃபுல் வீடியோ பற்றி வந்து போட சொன்னீங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புறாவை வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து காலையிலே வந்து ஏஞ்சிட்டோம். கரெக்டாக டைம் வந்து 6:45 கிட்ட வந்து ஆக போகுது. என் தம்பி வந்து நைட்டே வந்து கால் பண்ணிட்டான். ஸோ இது போல் வர மாதிரி இருந்தாக்கா காலையிலே எங்கள் வீட்டுக்கு வந்து வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அது போல் நான் வந்து காலையிலே அவங்க வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவங்க வீட்டு மேலே போயிட்டு எல்லா புறாவும் போயிட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ட்ரைன் வந்து நம்ம ஷார்ட்ஸ்லேயே வந்து போட்டிருப்போம், பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிற 2 புறா வந்து ஷார்ட்ஸில் நான் வந்து போட்டேன். மீதி இருக்கிற 2 புறா மட்டும் தான் இப்போ நம்ம புதுசாக வந்து ட்ரைனிங் வந்து பண்ணுறோம். டெய்லி காலையில் ஆயிடுச்சுனாக்கா இவங்க வீட்டு ஏற்ற மாதிரி வந்து காக்கா கூட்டமாக வந்து நிற்கும். எதுக்குனாக்கா காலையில் ஏதாச்சும் வந்து சாப்பாடு வந்து போடுவாங்க. நானே வந்து அது இப்போ தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் வந்து அந்த காக்கா சும்மா தான் வந்து பறந்துட்டு இருந்துச்சுன்னு நினச்சேன். எப்போ பார்த்தாலும் வந்தாலும் கத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு பார்த்தாக்கா அவங்க சாப்பாடு வந்து போடுறாங்க போல. பரவாயில்லைங்க, காலையிலே எந்திரிச்சு இந்த காக்காக்காக சாப்பாடு போடுற மனசு இருக்கு, பெரிய மனசுங்க. ஆனால் என் தம்பி வீடு பிளேஸ்ல வந்து பார்த்தீங்களா காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடம் கரெக்டாக பீச் ஒட்டின மாதிரி வந்து இருக்கும். இவங்க வந்து ஆக்சுவலாக வந்து ஃபிஷர்மேன். இவங்க வீடு வந்து கரெக்டாக பீச் கிட்ட வந்து இருக்குது. பீச் ஒட்டின மாதிரி பார்க்கவே சூப்பராக இருக்கும். இந்த புறாலாம் வந்து மேலேருந்து கீழே இறங்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த கையில் பார்க்குற பேர்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து போட்டிருக்கோம். இது நம்ம கரெக்டாக வந்து 12 கிலோமீட்டர் வந்து விட்டுருக்கோம். சரி, இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இந்த 2 புறா வந்து எடுத்துகிட்டு போகிறோம். எதுக்குன்னா நம்ம ஆல்ரெடி ட்ரெயின் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மறுபடியும் வந்து அதே இடத்துல வந்து விட்டுடலான்றதுக்காக. இப்போ நீங்கள் சப்ஜால இந்த புறா வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வந்து இப்போ தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரைனிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ வந்து எப்படி ரிசல்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் எம்இ ஃபேம், நிறைய பேர் நீங்கள் இன்னும் டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள், உள்ளார நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ டேரெக்டாக கிளிக் பண்ணி போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வாங்குறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களும் விற்கவும் செய்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் லிங்க்கு ஸோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன். இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன், எல்லாரும் கிளிக் பண்ணி போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப்பில் புதுசாக நம்ம சேனல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும், உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்து இருக்கும். இன்ஸ்டாகிராமோட ஐடியா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும்னாக்கா நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்க போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ எதுக்குன்னா நம்ம ஷார்ட்ஸ் கண்டென்ட்லாம் நம்ம அதில் நிறைய வந்து வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம எல்லா புறா வந்து கையில் வந்து பிடிச்சாச்சு. இப்போ நம்ம தம்பி வீட்டில் இருக்கிற 4 புறா நம்ம வந்து கையில் வந்து எடுத்துட்டோம். இந்த பேர்டில் வந்து எது உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஸோ வந்து என் தம்பியும் வந்து தெரிஞ்சுப்பான் இந்த பேர்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோட தம்பியோட ப்ரீடிங் கேஜி. இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மண்டை வலை ரெக்க வலை பாரு, இதை வந்து அவன் அடம் பிடிச்சி என்கிட்ட வாங்கிட்டு வந்திருந்தான். ஸோ நம்ம லாஸ்ட் டைமாக நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருப்போம், 2 பேர் வந்து பை பண்ணுற மாதிரி. அதில் வந்து இந்த பேர் வந்து அவன் வந்து ரொம்ப பர்சனலாக வந்து கேட்டதால நான் அவன்கிட்ட வந்து கொடுத்துட்டேன். மீதி இருக்கிற அந்த 3 பேர் வந்து நம்ம மார்ட்டின் ப்ரோ புறா. ஸோ வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ எம்மி ஃபேமிலிக்கு மட்டும் சொல்கிறேன் நான். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, அதனால நான் சொல்ல வரேன். இது வந்து வெளிப்புறா, அந்த 3 புறாவும். புறா மீன்ஸ் 3 பேர் சொல்கிறேன். மீதி எல்லாமே வந்து நம்ம தம்பியோட புறா மட்டும்தான். நாங்கள் வேறு புறா விடுற டைமில் சுத்தமாக வந்து வெயிலே வந்து இல்லை. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக சரியான மழைங்க எங்கள் ஏரியாவில் பயங்கரமாக வந்து மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா என்னோட தம்பியோட புறா எல்லாமே வந்து பெரிய புறா. ஸோ எப்படியும் வந்து விட்டால் வீட்டுக்கு போய்டுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னோட புறா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து பட்டா. ஸோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் இது போக மாட்டது. எனக்கு வந்து ஒரு டவுட் தான். இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக வந்து கேட்டே இருந்தீங்க, பட்டா வந்து ட்ரைனிங்கில் போடுங்க போடுங்க சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்காகவே நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் வந்து கொடுத்துட்டு வந்து பாருங்கள். முடிஞ்சால் அந்த ஹோம்ஒர்க் பூரா ஃபேன்ஸுக்கெலாம் நம்ம வீடியோ வந்து ஷேர் வந்து போட்டுருங்க. இப்போ நேராக கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ எதுக்குன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பேஸ்கெட்டில் வந்து 4 புறா எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நேராக நம்ம வீட்டுக்கு வந்து வரோம். ஏன்னா வந்து இங்கேருந்து பிடிச்சிட்டு போனால் கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து அவங்க வீட்டிலேருந்து புறா எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து வரேன். இப்போ நான் என்னோடய பட்டா வந்து காமிக்கிறேன். இந்த புறா நீங்களே வந்து பாருங்கள், இந்த புறா ரிட்டன் வருமா இல்லை வராதான்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நம்ம விட போகிறது சும்மா இல்லைங்க, 12 கிலோமீட்டரு. ஒரு பெரிய புறாவால் 12 கிலோமீட்டர் ஈஸியாக வந்து வீட்டுக்கு வந்து போயிட முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லா ரெக்கையும் வந்து கொட்டி முளைஞ்சிருக்கும், புறா வந்து கண்ணு தெளிஞ்சிருக்கும். ஸோ ஈஸியாக வந்து வீட்டுக்கு வந்து போயிடலாம். இப்போ இந்த பட்டா வந்து போகுமான்றதை நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ரெக்கையோட களியை வந்து பாருங்கள், இன்னும் எத்தனை களி கொட்டி முளைஞ்சிருக்குன்னு. இதில் வந்து நம்ம 12 கிலோமீட்டர் ட்ரைன் பண்ணலாமா? ஸோ நம்மளோட தெரிஞ்ச அனுபவசாலி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்டில் வந்து போட்டு விடுங்க. இந்த 2 களி பட்டா ஸோ அவ்வளோதான் இருக்கும் அந்த புறா. இது வந்து 12 கிலோமீட்டர் ட்ரெயின் போட்டால் கண்டிப்பாக வீட்டுக்கு வருமான்றதை நீங்களும் மென்ஷன் பண்ணி வைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புறா தொலைஞ்சிருச்சுனாக்கா அதை பற்றி நான் வந்து ஃபீல் பண்ண மாட்டேன். எல்லாமே ஒரு ஹாபிக்காக தான் நான் வந்து வளர்க்குறேன். ஸோ அது வந்து இப்போ நீங்கள் நம்ம சேனலில் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். நீங்களும் எனக்கு நிறையா பேர் எவ்வளோ டாஸ்க் வந்து கொடுத்துருக்கீங்க, அந்த டாஸ்க்காகவும் நான் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ வந்து புறா வந்து வந்தும் இருக்குது, வராமல் போயும் இருக்குது. இப்போ கூட இந்த பட்டாவை நான் வந்து ஏன் ட்ரெயின் வந்து போடுறேன்னாக்கா எல்லாமே இது வந்து உங்களுக்காக தான். ஸோ வந்து நீங்கள் கேட்டிங்கன்ற ஒரு காரணம் தான் நான் வந்து போடுறேன். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்டில் நிறைய கொஸ்டின் கேட்குறது என்ன தெரியுமா, ப்ரோ நீங்கள் ஏன் ஹோம்ஒர்க் வளர்க்குறீங்க, எடுத்துகிட்டு போயிட்டு கிளப்லாம் ஜாயின் பண்ணி கொஞ்சம் வேறு லெவலில் பண்ணலாம்ல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. என்ன கேட்டிங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து அப்படிலாம் ஐடியாவே கிடையாது. சும்மா நான் ஜாலியாக நான் புறா வளர்க்குறவன். ரேஸில் விடுறதுக்காக வந்து அவங்க வந்து இருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பெரிய ஆள்லாம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து சும்மா ஜாலிக்காக வளர்த்துட்டு அப்படி வந்து போயிடுவோம். ஏதோ புறா வந்து ப்ரீட் பண்ணுவோம். ஸோ புறா வந்து நம்ம ட்ரைன் பண்ணணும் ஒரு ஆசையாக இருக்கும். புறா எத்தனை விட்டால் நம்ம எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருது, ஸோ அப்புறம் என்ன கிலோமீட்டரில் வீட்டுக்கு வருது, எவ்வளோ தூரத்துலேருந்து வருது, அவ்வளோதான் நம்மளோட ஆசைங்க. மற்றபடி வந்து வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப நாளாக உங்களுக்கு உள்ள டவுட்டு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் திருப்பியும் அதே மாதிரி வந்து கமெண்டில் வந்து கேட்காதீங்க, புறா வந்து இதுமாரி கிளப்பில் ஜாயின் பண்ணுங்கள், நீங்களும் வந்து விடுங்க. அது எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது ப்ரோ. இப்போ நம்ம எல்லா புறாவும் பிடிச்சி நம்ம வந்து அப்படியே வந்து கிளம்பிட்டோம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். என்ன ஒன்று வெயில் வந்து சுத்தமாக வந்து கிடையவே கிடையாதுங்க. நாங்கள் புறா விடும்போது என்ன நடக்க போகுதுன்னே தெரில. எத்தனை மணிக்கு நம்ம விட போகிற டைமோட நான் வந்து கரெக்டாக வந்து போடுறேன். ஸோ புறா எத்தனை மணி வீட்டுக்கு போகுதுன்றதை வந்து பார்க்கலாம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம்.
இந்த இடம் எல்லாருக்குமே நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சாக்க கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம புறாவை இந்த இடத்துல தான் ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து புறா ஒரு வேளை வீட்டுக்கு போச்சுன்னா வீட்டுக்கு போயிடும், அப்படின்னா இந்த டவரில் வந்து உக்காந்துருங்க.
இந்த இடத்துல டேப் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இத்தனை நாள் ஷார்ட்ஸில் வந்து கையில் தான் எடுத்து தூக்கி விட்டோம். ஸோ வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்காக போடுறதால வெறும் நம்ம அந்த பேஸ்கெட்டில் வச்சு விட்டுடலாம். ஏன்னா நம்மளுக்கு எப்போ அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேருந்து இந்த பேஸ்கெட் தான் வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் நம்ம பேஸ்கெட் தான் ஓப்பன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டார்ட்
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ.
நிறைய பேர் தெரியும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய புறா. அது என் தம்பி வந்து எல்லாமே சின்ன புறா தான்.
போங்க, அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க.
எங்கேயோ போகுது.
எமி ஃபேம் ரிட்டன் வந்த வீடியோ நம்ம ஷார்ட்ஸில் வந்து பார்க்கலாம். பாய்.